பாசிசத்தோடும் கூட்டணி இல்ல, பாயாசத்தோடும் கூட்டணி இல்ல, பாஜக கூடயும் கூட்டணி கிடையாது, திமுக கூடயும் கூட்டணி இல்லைன்னு பாஜகவையும் திமுகவையும் ஒரே கோட்டில் நிறுத்துகிறாங்க தவெக. நம்ம விஜயோடைய kopase ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது இந்த ராஜ்மோகன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பாஜக கூட கூட்டணி இல்ல, திமுக கூட கூட்டணி இல்ல, அப்ப அதிமுக கூட கூட்டணி வச்சா ஒத்துக்குவீங்களா அப்படிங்கிற மறைமுக ஒரு செய்தியை தான் எடப்பாடிக்கு விஜய் அனுப்புகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஜெயலலிதா அவர்கள் எந்த வழக்குல தண்டிக்கப்பட்டு சிறை சென்றார்கள்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போன வருடம் வரைக்க பாஜகவோட கூட்டணி கிடையவே கிடையாதுன்னு சொன்ன அவர்கள் அவருடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு பின்பு பாஜகவுக்கு கூட்டணி போறாரு அப்படின்னா அந்த கட்சி மட்டும் ஊழல் இல்லாத கட்சியா? ஊழலை பற்றியும் வாரிசு அரசியலை பற்றியும் மன்னராட்சியை பற்றியும் பேசுவதற்கு விஜய்க்கு என்ன அருகதை இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான கேள்வி. இன்னும் அரசியல் களத்துக்கே வரல, பிரச்சாரத்துக்கு வரல, வாக்கு அரசியல் நின்று வெற்றி கூட பெறல, அதுக்குள்ள கூட்டணியை பத்தி பேசுறதற்கு விஜய் இப்ப யாரால் களம் இறக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற சந்தேகம் தான் அதிகரித்து கொண்டே வருகிறது. பாயாசத்துக்கும் பாசிசத்துக்கும் முதல்ல விஜய்க்கு வித்தியாசம் தெரியுமா அப்படின்னு ராஜ்மோகன் அவங்க கட்சி தலைவர்கிட்ட தான் கேட்கணும். இதை குறித்து மக்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.